الله أكبر.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித ரமலானிலே சத்திய பார்வை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிகழ்ச்சியில எதை பேசுகின்றோமோ எதை கேட்கின்றோமோ அதன்படி அமல் செய்கிற தௌஃபீக்கை நம்ம எல்லோரும் தந்தருள்வானாக என்று துவா செய்த வண்ணம் இன்றைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் திருமலை சொல்றான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா. ஒரு நாள் நள்ளிரவிலே மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய காபத்துல்லாவிலிருந்து மஸ்ஜித் அக்ஸா என்று சொல்லக்கூடிய பைத்துல் முகத்தஸ் வரை தன்னுடைய அடியாரை அழைத்து சென்ற இறைவன் பரிசுத்தமானவன். சுப அதான் இந்த ஆயத்துடைய தர்ஜுமா மொழிபெயர்ப்பு. சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன், ஒரு நாள் இரவினுடைய பகுதியிலே மஸ்ஜிதுல் ஹராம் இலல் மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தன்னுடைய அடியாரை அழைத்து சென்றானே அந்த இறைவன் பாக்கியவான், பரிசுத்தமானவன் அப்படிங்கிறான். இது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மேராஜ் சம்பவத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான்னு சொல்லி, மேராஜ் சம்பவத்தை நிகழ்த்துவதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மஸ்ஜிதுல் ஹராம் காபத்துல்லா, உலகத்திலேயே ஒரு சிறந்த இடம், உலகத்திலேயே ஒரு சிறந்த பூமி, புனிதமான பூமி, அந்த பூமியை விட்டுவிட்டு ஏன் அங்கிருந்து ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய மஸ்ஜித் அக்ஸாவுக்கு அல்லாஹ் அழைத்து சென்றான்? அழைத்து செல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா மஸ்ஜித் ஹராம் காபத்துல்லாவை விட புனித பூமி, அது ஒரு புனிதமான பூமி, பரிசுத்தமான பூமி, அர்துல் முகத்தஸா. அந்த பூமியை விட்டுட்டு ஏன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆயிரக்கணக்கான மக்கள் மைல்களுக்கு அப்பால் உள்ள மஸ்ஜித் அக்ஸாவுக்கு அழைத்து சென்றான் என்றால், அருமைக்குரியவர்களே, இந்த செய்தியை உலகத்திற்கு உணர்த்துவதற்காகத்தான். எந்த செய்தி? மக்களே, வெறும் மக்காவை மட்டும் புனிதமான பூமி நினைக்காதீங்க, ஷாம் தேசமும் புனித பூமி தான். ஷாம் என்பது இன்றைய லெபனான், சிரியா, பலஸ்தீன், இந்த மூன்றும் இணைந்ததுதான் ஷாம் தேசம். அது புனிதமானதுதான் என்று உலக மக்களுக்கு உணர்த்துவதற்காக. அதற்கு பிறகுதான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாம் தேசத்துடைய மகத்துவத்தை எப்படி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த ஷாம் தேசத்திலே ரொம்ப புனிதமானது பலஸ்தீன், பலஸ்தீன்ல ரொம்ப புனிதமானது பைத்துல் முகத்தஸ். இந்த செய்தியை உணர்த்துவதற்காக தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் சம்பவம் தான் மேராஜ் இரவு. அந்த புனிதமான மேராஜ் சம்பவத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய காபத்துல்லாவில் நிகழ்த்தாமல் அங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் ரசூலுல்லாஹ் ஏன் கொண்டு வந்தான்னு சொன்னா, இந்த பைத்துல் முகத்தஸும் புனிதமானது, அதனுடைய புனிதத்தை உலக மக்கள் உணர வேண்டும் என்பதற்காக.
இன்னைக்கு சகோதரர்களே, முஸ்லீம்களுக்கு ஒரு புனித இடம் சொன்னா அதை யூதம் விட்டு வைப்பானா? முஸ்லீம்களுக்கு ஒரு புனித இடம் சொன்னா யூதம் விட்டு வைப்பானா? விட வைக்க மாட்டான். அந்த காலத்திலிருந்தே முஸ்லீம்களுடைய எதிரி. ஒல தஜிதன்னஹும் அஷத்தன் நாசி அதாவத்தல் இல்லதீன ஆமனு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நபியே, மூமின்களுக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய எதிரியாக, மிகப்பெரிய விரோதியாக நீங்கள் யாரை பார்ப்பீர்கள் என்றால் அல் யஹூத, யஹூதிகளை பார்ப்பீர்கள். இப்ப அல்ல, நேத்து அல்ல, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே யூதர்கள் முஸ்லிம்களுக்கு எதிரிகள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவ்வளவு தஜிதன்னஹும் அஷத்தன் நாசி அதாவத்தில் இல்லதீன ஆமனு யஹூத். மூமின்களுக்கு உலகத்திலே மிக கொடூரமான விரோதிகளாக யாரை பார்ப்பீர்கள் என்றால் இந்த யூதர்களை தான் பார்ப்பீங்க அல்லாஹ். அப்ப எவ்வளவு குரோதம் மனசுல வச்சிருப்பான் பாருங்க. அப்படிப்பட்ட யூதர்கள் முஸ்லீமுடைய புனிதமான தலம் என்றால் விட்டு வைப்பார்களா? விட்டு வைப்பார்களா? முஸ்லீமுடைய புனிதமான தலம் ஒண்ணு மக்கா, இன்னொன்னு மஸ்ஜித் அக்ஸா, இன்னொன்னு மஸ்ஜித் நபவி. இந்த மூணையுமே யூதர்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க. இந்த மூன்றையுமே யூதர்கள் அபகரிச்சிட்டாங்க. ஆனா மூணையும் வித்தியாசமா அபகரிச்சிருக்கான். மஸ்ஜித் அக்ஸாவை ஜியோகிராபிக்கல் ரீதியாக, புவியியல் ரீதியாக மஸ்ஜித் அக்ஸாவை அபகரிச்சிட்டான். அதுதான் அந்த மக்கள் இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. பலஸ்தீன் மக்கள் இன்னைக்கு வரைக்கும் பலஸ்தீன் மக்கள் போராடுவது எதற்காக வேண்டி? மஸ்ஜித் அக்ஸாவை அவர்கள் வந்து மீட்பதற்காகத்தான். புனித போரா ஜிஹாதா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது விளங்காத நம்ம ஊர்ல சில கூமுட்டைங்க கிறுக்கைங்க, இந்த பலஸ்தீன் போறது புனித பொருளாம் இல்ல, இது வந்து மஸ்ஜித் அக்ஸாக்கு நடக்கிற பொருள், அவங்க தங்க மண்ணை காப்பாத்துக்காண்டி போராடிட்டு இருக்காங்க, கிறுக்குன்னு உளறிட்டு இருக்காங்க வாயில வந்தபடிலாம். இல்லை என்றால் உண்மை சத்தியம் என்னவென்றால் அந்த மஸ்ஜித் அக்ஸாவை பாதுகாப்பதற்காகத்தான் யூதருடைய அத்தனை சூழ்ச்சிகளுக்கு எதிரி பலஸ்தீன் மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் வருஷத்துக்கு ரெண்டு மூணு முறை நான் பலஸ்தீனுக்கு போறவன், பலஸ்தீன் மக்களோட அதிகம் அதிகம் பழகிறவன். பைத்துல் முகத்தஸுடைய தலைமை இமாம் ஷேக் அலி அல் அப்பாசி நெருங்கிய நண்பர். அவங்களோட பழகின பழக்கத்தை வச்சு அவங்களோட பல நடந்த முதாக்கரா டிஸ்கஷன், அவங்களோட நடந்த உரையாடல்கள், இதெல்லாம் வச்சு நான் சொல்றேன், அந்த மக்கள் போராடக்கூடிய இந்த போராட்டம் என்பது முழுக்க முழுக்க மஸ்ஜித் அக்ஸாவை மீட்பதற்காகத்தான். இன்னைக்கு பலஸ்தீன் மக்கள் அகதிகளாக துபாய்க்கு போனா துபாய் கவர்மெண்ட் அப்படி ஆதரவு கொடுக்குறான் அவங்களுக்கு. பலஸ்தீன் மக்கள் அகதிகளாக சவுதிக்கு வந்தா சவுதி கவர்மெண்ட் அப்படி ஆதரவு கொடுக்குறான். பலஸ்தீன் மக்கள் அகதிகளாக கத்தாருக்கு போனா கத்தார் நாடு அப்படி ஆதரவு கொடுக்குது. நிறைய பலஸ்தீன் மக்கள் மத்த மத்த முஸ்லீம் நாடுகளுக்கு இமிகிரேட் ஆகி இடம்பெயர்ந்து போய் அங்க பெரிய பெரிய வியாபாரம் பண்ணி பெரிய பெரிய கோடீஸ்வரர்களா இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு வரை பலஸ்தீனை சுற்றி, பைத்துல் முகத்தை சுற்றி ஒரு பெருங்குண்ட பலஸ்தீன் மக்கள் வர்றவங்க பொருளாம் கையேந்தி பிச்சைக்காரர்களா இருக்கிறாங்க.
வர்ற சின்ன குழந்தைங்க கையேந்தோம், சாப்பாடு ஏதாவது தாங்கன்னு. பலஸ்தீன் மக்கள் பெண்கள் கையேந்துவாங்க, ஏதாவது கொடுத்துட்டு போங்க அப்படின்னு. பலஸ்தீன் மக்கள் ஏன் இவங்களும் துபாய்க்கோ கத்தாருக்கோ சவுதிக்கோ மற்ற மற்ற அரபு நாடுகளுக்கோ யூகேக்கோ போனா இவங்க அங்கே போய் செட்டில் ஆகி நல்லா ஹோவல் சம்பாதிக்கலாமே. நான் பலமுறை பலஸ்தீன் மக்களை கேட்டிருக்கிறேன், நீங்க பலஸ்தீன் மக்கள் எந்த நாட்டுக்கு அகதிகளா போனாலும் உங்களுக்கு அந்த நாடு வரவேற்குது அப்படிங்கிற ஒரு இயல்பு எல்லாம் போயிட வேண்டியதானே, எந்த நாட்டுல இருக்கிறீங்க? அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நாங்களும் போய்விட்டால் மஸ்ஜித் அக்ஸாவை யார் காப்பாற்றுவார்? நாங்களும் போயிட்டா மஸ்ஜித் அக்ஸாவை யார் காப்பாற்றுவார்? நான் பல பலஸ்தீன் மக்கள்கிட்ட கேட்ட வார்த்தை இது. அருமைக்குரியவர்களே, அந்த மக்கள் இன்னைக்கு அவ்வளோ கஷ்டங்களையும் வீட்டை இடிச்சு தள்ளுறான், வீட்டு மேல பாம்பு போடுறான், குழந்தைகளை கொல்றான், குத்து குத்தா சாகடிக்கிறான். பரவாயில்லை, நான் செத்தால் இந்த சாவுமே தவிர பலஸ்தீன் வெளியேற மாட்டோம். அந்த மக்களின் முழு போராட்டமும் மஸ்ஜித் அக்ஸாவை மீட்பதற்காக. ஆக யூதர்கள் மஸ்ஜித் அக்ஸா என்ற புனித தலத்தை கைப்பற்றி விட்டார்கள், அபகரித்து விட்டார்கள். எப்படி? ஜாகிரபிக்கல் ரீதியாக, புவியியல் ரீதியாக. ஆ மக்காவை மதீனாவை அபகரிச்சான். எப்படி? கலாச்சார ரீதியாக, கல்ச்சுரல் ரீதியாக. இன்னைக்கு மக்கா மதீனாக்குள்ள யூதர் நுழைய முடியாது. ஏன்னா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக சொல்லிட்டாங்க, இந்த புனித பூமிக்குள் யூதர்களோ கிறிஸ்தவர்களோ முஸ்லிம்களோ வர முடியாது என்று சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால இன்னைக்கு வரைக்கும் யூதனோ கிறிஸ்தவனோ மஸ்ஜித் ஹரமுக்குள் நுழைய முடியாது. ஆனால் அவனுடைய ஆளுமை உள்ள நுழைஞ்சிருச்சு, அவனுடைய கலாச்சாரம் உள்ள நுழைஞ்சிருச்சு, அவனுடைய மனநிலை உள்ள நுழைஞ்சிருச்சு மக்காவில் மதீனாவிலும். இன்னைக்கு மக்காவில் மதீனாவில் பாருங்க, எந்த ஒரு புராதன சின்னமும் கிடையாது. மக்கா மதீனாக்குள்ள எந்த புறா இஸ்லாமிய வரலாற்று சின்னங்கள், ரசூலுல்லாஹ் சின்னங்கள், முக்கியமான சின்னங்கள் எதுவுமே இல்லை. ஹரம் விட்டு வெளியே வந்தீங்கன்னா கிளாக் டவர் தொண்ணூறு மாடி கட்டணம், கீழே மூணு மூணு ஃப்ளோர் பெரிய ஷாப்பிங் மால், பெரிய ஷாப்பிங் மால். ஹரம் விட்டு வெளியே வந்தோடனே மக்காவுக்கு போனவங்களுக்கு உம்ரா போன தெரிஞ்சிருக்கும். காபத்துல்லா விட்டு வெளியே வந்தீங்கன்னா ஒன்னா நம்பர் கேட்டு வெளியே வந்தீங்கன்னா வெளியே வந்தோடனே எதிரில் இருக்குது ஷாப்பிங் மால். அந்த ஷாப்பிங் மாலுக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா நீங்க இருக்கிறது அரபு நாடா, மக்கத்து பூமியா, அல்லது யூகேயா, லண்டனா, உங்களுக்கு சந்தேகம் வந்துடும். அந்த அளவு கலாச்சார சீரழிவுகள், அந்த அளவு கலாச்சார சீரழிவுகள், ஒட்டுமொத்த கலாச்சாரம் சீரழிக்கப்பட்டு விட்டது. மற்றும் வெறும் சடங்குகள் மட்டும்தான் இருக்குது மக்களை. இப்போ சடங்கு, காபத்துல சுத்துறது, ஜம்ஜம் தண்ணி குடிக்கிறது, சை செய்வது, இது வெறும் சடங்குகள் மட்டும்தான் இருக்கின்றன. ரூஹ், உயிர் போயிடுச்சு, உயிர் போயிடுச்சு. காபத்துல சுத்தி செல்ஃபி எடுக்கிறது என்ன, காபத்துல பக்கத்துல செல்ஃபி எடுக்கிறது என்ன, வீடியோ கால் போட்டு வீட்டில் உள்ள மனைவிக்கு வீடியோ கால் போட்டு பேசுறது என்ன, தன் மனைவி போட்டோ இப்படி ஊர்லாம் காட்டுறது என்ன, ரொம்ப கேவலம் கேவலம். கலாச்சாரங்கள் சீரழிக்கப்பட்டு விட்டன. இந்த வகையிலே மஸ்ஜித் அக்ஸாவை யூதர்கள் ஆக்கிரமிச்சது, மஸ்ஜித் அக்ஸாவை யூக்ர யூதர்கள் ஆக்கிரமிச்சது ஜாகிரபிக்கல் ரீதியாக, மக்காவை மதீனாவையும் யூக்ர யூதர்கள் ஆக்கிரமிச்சது கலாச்சார ரீதியாக.
அது இன்றைய ஆட்சியாளர், நீ சவுதி ஆளக்கூடிய இந்த கேடுகெட்ட ஆட்சியாளன் அப்படியே யூத மண்டை, வேற வெளியே மட்டும்தான் அந்த தோப்பு தாடி அந்த அரபு போட ஜுப்பா இதெல்லாம் வெளியே தான், உள்ளுக்குள்ள மூளை முழுக்க முழுக்க யூத மூளை. மதினாவுக்குள்ள சினிமா தேட்டர் கொண்டு வந்துட்டான். மக்காலிருந்து மக்காவுடைய ஹரமுடைய பூமிக்கு பக்கத்துல உள்ளது, மீகாத்துடைய எல்லைக்குள்ள உள்ளது ஜித்தா, அங்க சினிமா தேட்டர் கொண்டு வந்துட்டான். விபச்சார விடுதியை கொண்டு வந்துட்டான். எல்லா வளாயம் சாராய கடை கொண்டு வந்துட்டான். எவற்றையெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகற்றி மக்காவை பரிசுத்தமாக கொடுத்துட்டு போனாங்களோ அந்த மக்கா என்று பாழடையப்பட்டு சீரழிக்கப்பட்டு எல்லா அனாச்சாரமும் சீரழிகளும் மீண்டும் மீண்டும் உள்ள வர ஆரம்பிச்சு விட்டது. அதான் சொன்னேன், பைத்துல் முகத்தஸை ஜாகிரபிக்கல் ரீதியாக யூதர் அபகரிச்சான், மக்காவையும் மதீனாவையும் கலாச்சார ரீதியாக அபகரிச்சான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அருமைக்குரியவர்களே, இந்த யூதருடைய சூழ்ச்சியை விட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாக்க வேண்டியது, பாதுகாப்பு கேட்க வேண்டியது நம்முடைய கட்டாய கடமை. இன்னைக்கு நம்ம சவுதி, மதீனா, மக்காங்கிறோம். நாமளும் ஒவ்வொருத்தரும் யூதர் கலாச்சாரத்துக்கு ஆளா இருக்கிறோம். நம்முடைய நடை, உடை, பாவனை, நம்முடைய பேச்சு, நம்முடைய துணி, நாம் பயன்படுத்தும் பொருட்கள், நம்முடைய கலாச்சாரம், இதுல எதுவுமே கண்மணி நாயகம் செலுத்துற சுன்னத்து இல்லை. கண்மணி நாயகத்துல சுன்னத்து இல்லை, எல்லாமே இன்னைக்கு யூத கலாச்சாரம் மாறிட்டு வருது. ஆனா அது யூத கலா கலாச்சாரம் தெரியாமே அதுக்கு நம்ம அடிமையாயிட்டு இருக்கிறோம். இதுதான் சரியான வழி நினைக்கிறோம். அல்லாஹ் ரசூலுடைய சுன்னத்து தான் வெற்றி தரக்கூடிய பாதை என்பதை விட்டு விலகி யூத கலாச்சாரத்திலே பார்வை வெற்றி தர நினைக்கிறோம். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் மன்னிப்பானாக. ஆக தனி மனித ரீதியாகவும் ஆட்சியாளர்கள் ரீதியாகவும் யூதர்கள் தங்களது ஆக்கிரமிப்பை நிறைவேற்றிக் கொண்டார்கள். மேலும் மேலும் ஆக்கிரமிப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், தங்கள் தாக்குதலை தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதலை விட்டும் ஆக்கிரமிப்பை விட்டும் கலாச்சார ரீதியாக, ஈமான் ரீதியாக, நம்முடைய அஹ்லாக் குணாதிசய ரீதியாக, புவியியல் ரீதியாக எல்லா ரூபத்திலும் யூதருடைய எல்லா விதமான சூழ்ச்சியை விட்டும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் இந்த உம்மத்தையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.